உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 38. சிறிது நேரம் தோப்பு வீட்டில் இருந்த ரஞ்சித் தன் அன்னையிடம் தேன்மொழியின் தந்தை செய்த செயலை பற்றி எப்படி கூறுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். தன் அன்னை கைபேசியில் அழைக்க வேறு வழி இல்லாமல் சோர்ந்து போய் கவலையுடன் வீட்டுக்கு வந்தவனை கண்டார் வாசுகி. வாசுகியின் மடியில் தலை சாய்ந்து படுக்க மெல்ல இதமாக தன் மகனின் தலையை வருடி விட்டார். என்னாச்சுப்பா, வேலை அதிகமா, தலை வலிக்குதா, தைலம் தேய்ச்சி விடவா கேட்க, ம் சரிம்மா என்றான். சூடான காஃபியுடனும் தைலத்துடனும் வந்தவர் அவனுக்கு தைலத்தை தேய்ச்சி விட, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்க கவலைப்படக்கூடாது மெல்ல ஆரம்பிக்க, என்னப்பா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, சொல்லு கண்ணா, நீ இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாக்கு எந்த கவலையும் இல்லடா என்றார். அம்மா அது வந்து அப்பா சற்று தயங்கியவன் பின் என்றாவது ஒரு நாள் தன் அன்னைக்கு தெரிய வருமென நினைத்து ஒரு முடிவுடன் கூற ஆரம்பித்தான். அப்பா சாவுக்கு தேன்மொழியோட அப்பா வேல்முருகன் தாம்மா காரணம். இப்பதான் எனக்கே தெரிஞ்சது, அப்பா ஆக்சிடென்ட்ல சாகலம்மா, கொன்னுட்டாங்கம்மா என்று கலங்கியவாறே உரைக்க, அதை கேட்ட வாசுகி அடுத்த நொடி இதயம் அழுத்தவே ரஞ்சித் என வழியில் முணுங்கியவாறு மயங்கிச் சரிந்தார். அம்மா என கத்தியவன் தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்றெண்ணி தன் அன்னையை தூக்கி கொண்டு மருத்துவமனை விரைந்தான். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாதுமா, தப்பு பண்ணிட்டேம்மா, ப்ளீஸ்மா கண்ணை திறங்கம்மா, எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்லை, ப்ளீஸ்மா என்னை விட்டு போகாதீங்கம்மா, நீங்க இல்லாம என்னால் இருக்க முடியாதும்மா, லக்ஷ்மிக்கா அம்மா கிட்ட சொல்லுங்கக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, டிரைவர் சீக்கிரம் போங்க என்று கத்த ஆரம்பித்தான். அவனது இந்த செய்கையை கண்டு உடன் இருந்த இருவருமே திகைத்தனர். மருத்துவமனை ஐசுவில் வாசுகி இருக்க வெளியே ரஞ்சித் புலம்பி தவித்துக் கொண்டிருக்க அதை பார்த்தவாறு வேகமாக வந்தனர் சக்தியின் குடும்பத்தினர். அம்மாடி மருமகளே என புலம்பியவாறு மரகதவள்ளி பாட்டி வர இதுவரை ஆறுதல் இல்லாமல் தவித்த ரஞ்சித் இப்போது சற்று நிம்மதி அடைந்தான். பாட்டி அம்மா என்று ஐசியூவினை பார்த்தவாறே உரைக்க, அம்மா மரியாத்தா, முதல்ல என் பேரனை பறிக்க பார்த்த, இப்போ என் மருமகளை பறிக்க பார்க்குறியே, ஏமா இப்படி பண்ற, நான் உனக்கு அப்படி என்னதான் பண்ணுனேன் தாயே, இப்படி எங்களை நிம்மதியா இருக்க மாட்டேங்கியே தாயே என்று தன் குலதெய்வத்திடம் புலம்பினார். ரஞ்சித், அம்மாக்கு ஒன்னாகாது, கவலைப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்பா என்று சக்தி அவனது கரங்களை பிடித்து கொண்டு ஆறுதல் உரைக்க, அடுத்த நொடி தான் ஆண்மகன் என்பதையும் மறந்து சிறு குழந்தை போல் சக்தியை அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தான் ரஞ்சித் குமார். சக்தியும் பார்வதியும் அவனுக்கு ஆறுதல் உரைக்கவே சிவநாதனோ என்ன கூறுவது, எப்படி அவனிடம் முகம் கொடுத்து பேச என தெரியாமல் அமைதியாக அங்கே பார்வையாளராகவே இருந்தார். சிறிது நேரம் கழித்து மருத்துவர் வர, தன் அன்னைக்கும் எதுவும் நடந்துவிடக் கூடாது, அவர் நன்றாக இருக்கிறார் என்ற டாக்டரின் ஒரு சொல்லுக்காக அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஏற்கனவே அவங்க ஹார்ட் பேஷண்ட், இதுல நீங்க அவங்க மனசு தாங்க முடியாத விஷயத்த கூறினதும் அவங்களுக்கு மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு. இனிமே அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் சொல்லாதீங்க, சொன்னா அவங்க உயிருக்கே அது ஆபத்தை வந்துடும், நீங்க போய் பார்க்கலாம் என கூறிவிட்டு சென்றார். தன் அன்னையின் அருகே செல்ல மயக்க நிலையில் இருந்தவரை கண்ட ரஞ்சித் கண் கலங்க அப்படியே அமர்ந்தான். நேரம் செல்ல வாசுகி விழிகள் திறக்க எங்கே தன் மகனை தனியாக விட்டு சென்று விடுமோமோ என்று பயந்து கொண்டிருந்தாள். இப்போது அனைவரும் அவனுக்கு துணையாக இருப்பதைக் கண்டு நிம்மதியாக அருகிலிருந்த ரஞ்சித்தின் தலையை வருடினார். நாட்கள் செல்ல செல்ல வாசுகி மருத்துவமனையில் இருக்கும் வரை சக்தி, பார்வதி, சிவநாதன் என அனைவரும் வந்து பார்த்துவிட்டு பேசிவிட்டு சென்றனர். மரகதவல்லி பாட்டி கூடவே இருந்தாலும் ஏதோ ஒரு ஒதுக்கத்துடனே இருந்தான் ரஞ்சித்குமார். ஆராதனாவினை பார்த்து வெகு நாட்கள் ஆனதால் அவளை காண மனம் ஏங்கியது. எங்கே ஊருக்கு ஒதுக்குப்புறம் இருக்கும் வெக்காளியம்மன் கோவிலுக்கு கைபேசியில் அழைத்து வர கூறினான் சக்திவேல். அவளும் சக்தியை பார்த்து 2 தினங்களுக்கு மேல் ஆனதால் அவனை பார்க்க கோவிலுக்கு செல்ல சக்தி கூறியபடியே அங்கே காத்திருந்தான். இருவரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்தனர். அதன் பின் சக்தி எழுவதற்கு உதவி செய்தவள், இப்ப எப்படி இருக்க சக்தி, வலிக்குதா என்று அவனின் தலையில் போடப்பட்டிருந்த கட்டினை மெல்ல இதமாக வருடியவாறே கேட்டாள். இல்லம்மா பரவாயில்ல, வா பேசிட்டே நடக்கலாம் என்றான் சக்திவேல். ம் சரி சக்தி என்றதும் இருவரும் பேசியவாறே நடக்க, சக்தி வாசுகியத்தை இப்ப எப்படி இருக்கு, நீ போய் பார்த்தியா, நல்லா இருக்காங்களா, எப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்களா கேட்டாள் ஆராதனா. இப்ப நல்லா இருக்காங்க, இன்னும் 2 நாள் ஆகுமா. பார்வதி பாவம் வாசுகி அத்தை ரஞ்சித்தை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆமா என்கிட்டயும் சொன்னாங்க, எங்க அவனை தனியா விட்டுட்டு போயிருவானோன்னு பயந்துட்டேன்னு சொல்லி புலம்புனாங்க. சீக்கிரம் தேன்மொழிக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஆரா என்று சக்தி உரைக்க, ஆமா தேன்மொழி கிட்ட பேசுனியா சக்தி, அவ இப்ப எப்படி இருக்கா கேட்டாள் ஆராதனா. இல்ல பேசல, வீட்டுக்கு ஃபோன் பண்ணாலும் போக மாட்டேங்குது, அவ போனை வேற மாமா உடைச்சிட்டாரு, எப்படி அவகிட்ட பேச? ஏன் சக்தி, தமிழரசன் நம்பர் இருக்குல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? சூப்பர் செல்லம், இதான் என் அம்மா குட்டி இருக்கிற வரைக்கும் டென்ஷனே இருக்க, நான் இதை மறந்துட்டேன் பாரு, I love யூடா செல்லக்குட்டி என்றவாறு ஒரு கையால் அவளை அணைக்க, ஐயோ சக்தி என்ன இது, விடு முதல்ல, நீ கால் பண்ணி பேசு என்றவாறு அவனை விட்டு சற்று தள்ளி நடந்தாள். சரி சரி பேசுறேன், நடந்து வந்தது கால் வலிக்குது, வா அந்த மரத்துக்கடியில போய் உட்காரலாம் என்றவாறு அவளை அழைத்து கொண்டு சென்றான். அவள் முன்னே செல்ல சக்தி பின்னே வர, சக்தி நீ ஏன் என்றவாறு ஏதோ சொல்வதற்கு திரும்ப அதே நேரம் அவனுக்கு காலில் கல் தட்டியது. சக்தியை பிடிக்க போக அவனும் பிடிமானத்திற்கு அவளை பிடிக்க வர இருவரும் சேர்ந்து தடுமாறி அருகிலிருந்த மரத்தை பற்றி அதில் சாய்ந்தனர். தடுமாற்றத்தில் கையில் இருந்த ஸ்டிக் கீழே விழுந்ததால் முழுவதும் அவள் மேல் சாய்ந்திருந்தவன் ஸ்டிக்கை பிடித்திருந்த கை இப்போது ஆராதனாவின் இடையை பற்றியிருந்தது. மறு கையோ அவளை சுற்றி வளைத்தது. அவனது செய்கையில் நெளிந்தவாறு சக்தி என்க அவனோ அதை கண்டுகொள்ளாதவாறு அவள் இடையை தன்னுடன் சேர்த்து அணைத்தான். அவன் ஸ்பரிசத்தில் வெட்கத்துடன் தன்னவள் மேல் சாய்ந்தாள் ஆராதனா. அவள் கழுத்து வளைவில் இதழ் பதித்தவனோ மெல்ல மெல்ல முன்னேற அவனது செய்கையில் மெய்மறந்து நின்றாள். அவன் இதழ் தன் இதழ் அருகே நெருங்கும் வேளையில் குயிலோசையில் அவனை விட்டு விலகினாள் ஆராதனா. என்னாச்சு அம்மு? சற்று கோபமாகவும் அதே நேரம் கெஞ்சலாகவும் வினவ, நீ முதல்ல தேன்மொழிக்கிட்டு பேசு என்றாள் முகம் சிவந்தவளாக. அவளை ரசித்தவாறே கீழே ஒரு காலினை நீட்டி அமர்ந்தவன் அவளையும் அமரக்கூற சற்று தயங்கினாள். என்னாச்சு அம்மு, உட்காரு, கொஞ்ச நேரம் தானே. இல்ல இங்கே எப்படி உட்கார, ஏதாவது பூச்சி இருந்துச்சுன்னா? கீழே பார்த்தவாறு கேட்க, ஓ அப்படியா, அப்ப இங்கே உட்காரு என்றவாறு அவளை இழுத்து தன்மடியில் அமர வைத்தான். ஐயோ சக்தி, என்ன இது, உன் கால் வலிக்க போகுது கூறியவளோ இறங்கி தரையில் அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரம் அவளை சீண்டியவன் அதன் பின் தமிழரசுக்கு போன் செய்ய எடுக்காமல் போக மறுபடியும் முயற்சி செய்து ஹலோ என்றான். அதன் பின் இருவரும் பேச சக்தியின் முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்தாள் ஆராதனா. ஏதோ சரியில்லை என்பது மட்டும் நன்றாக புரிந்தது. ஆனால் என்னவென்றுதான் தெரியவில்லை. பேசி முடித்து கைபேசியை வைத்த சக்தி தலையில் கை வைத்துக் கொண்டு எதையோ யோசிக்க அவள் தோளில் ஆதரவாக கை வைத்தவன், என்னாச்சு சக்தி, ஏதாவது பிரச்சனையா என்றாள். ஆமாமு, அது வந்து தேன்மொழிக்கு இன்னும் 3 நாள்ல கல்யாணம். என்னது கல்யாணமா? எப்ப முடிவு பண்ணாங்க? நந்தினி என்ன என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. அப்ப ரஞ்சித்? அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். தேன்மொழி சம்மதத்தோட தான் நடக்குதுன்னு தமிழ் சொல்றான். எனக்கு ஒன்னும் புரியல. தேன்மொழி ஏன் இப்படி பண்றா? இது ரஞ்சித்துக்கு தெரியுமான்னு வேற தெரியலையே. முதல்ல ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லு சக்தி. நான் பண்ணா எடுக்க மாட்டான், நீயே பண்ணு சொல்லி அம்மு என்றதும் தன் கைபேசியில் இருந்து ரஞ்சித்துக்கு அழைத்தாள். அவனோ தெரியும் ஆரா, இனிமே அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை என மனதை கல்லாக்கி கூறிய ரஞ்சித் ஆராவை அதிர்ச்சிக்குள்ளாக்கினான். அதை அப்படியே சக்தியிடம் கூற இருவரும் என்ன செய்வது, எப்படி இவர்களை சேர்த்து வைப்பது என்ற குழப்பத்தில் இருந்தனர்.
நாட்கள் செல்ல தேன்மொழியின் திருமணத்திற்கு அனைவருக்கும் அழைப்பிதழ் கொடுத்து திருமண ஏற்பாடுகள் முடிய தேன்மொழி யாரிடமும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். நந்தினியோ அவளிடம் பேச முயன்றும் தோல்வியை மட்டுமே தழுவினாள். தேன்மொழியின் வீட்டில் அனைவரும் பம்பரமாய் சுழன்றாலும் ஒவ்வொரு நொடியும் வேல்முருகனை தவிர அனைவரும் அவளை கவனித்துக் கொண்டே இருந்தனர். திருமணத்திற்கு முந்தைய நாள் நிச்சயதார்த்தம் வைத்திருக்க அந்த நாளும் வந்தது. மாப்பிள்ளை வீட்டார் வந்து அனைவரையும் சேர்ந்து அவளை அலங்காரம் செய்து மண்டபம் அழைத்துச் சென்றனர். ஊர் மக்கள் அனைவரும் கூடியிருக்க அவர்கள் முன்னிலையில் மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் தட்டு மாற்ற தேன்மொழியோ மறந்தும் கூட தன்னருகில் தனக்கு கணவனாக வரப்போனவனை ஒரு நொடியும் கூட திரும்பி பார்க்காமல் கற்சிலை போல் இருந்தாள். இதை கவனித்த சக்தியும் நந்தினியும் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்தனர். என்னக்கா தேன்மொழியே இப்படி பண்றா? எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே, எப்படி நிக்கிறா பாருங்க. இவளையே உயிரா நினைக்கிற ரஞ்சித் அது ஏன் இவளுக்கு புரிய மாட்டேங்குது? அத்தை கூட பேச முயற்சி பண்ணாங்க, யார் கூடவும் பேசாம அமைதியாவே இருக்கா. எனக்கு என்னமோ ரஞ்சித் மேல இவ கோவமா இருக்காளான்னு தோணுது சக்தி, அதான் இப்படி பண்றா என்று நந்தினியும் உரைக்க, அக்கா நம்ம தான் ஏதாவது பண்ணணும். ரஞ்சித் வேற இன்னைக்கு தான் பெரியம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான், அவன் வேற கோவத்துல இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இருந்தா சரி வராதுக்கா. ஆமா சக்தி என நந்தினி கூறிக்கொண்டிருக்கும் போதே தமிழரசு அழைக்க தன் வேலையை பார்க்கச் சென்றாள். இரவு ஆனதால் மறுநாள் விடிந்ததும் திருமணம் இருப்பதால் அனைவரும் சீக்கிரமே நித்திரைக்கு சென்றனர். நந்தினியோ இதற்கு மேல் முடியாது என நினைத்து தேன்மொழி படுக்கப் போவதைக் கண்டு அவளிடம் பேச ஆரம்பித்தாள். தேன்மொழி, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ற? நான் என்ன பண்ணேன் அண்ணி? மறுபடியும் மாமா கிட்ட போய் சொல்லு, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் ரஞ்சித் தான் விரும்புறேன்னு சொல்லு தேன்மொழி. நான் ஏன் சொல்லணும்? நான் தான் பைத்தியம் மாதிரி உங்க தம்பியே விரும்பினேன். ஆனா அவருக்கு என் மேல துளி கூட காதல் இல்ல அண்ணி. அப்படி இருந்தா எவ்வளோ ஃபோன் பண்ணியிருப்பேன். எனக்கு கல்யாணம்னு எத்தனை தடவை சொன்னேன். நீங்களும் சொன்னீங்கல்ல, உடனே வந்து தடுத்திருக்கணும்ல. அவங்க என்னை நிம்மதியா இருக்க விடுங்கன்னு தானே சொன்னாங்க. அவங்களுக்கு என் காதலை விட எங்க அப்பா மேல உள்ள கோவம் தான் பெருசு அண்ணி. அவங்க என்னை விரும்பல அண்ணி, ப்ளீஸ் இதை பத்தி பேசாதீங்க. ஓ அப்படியா? உன் மனசுல என் தம்பி இருக்கான்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வேற ஒருத்தன் கூட உன்னால எப்படி வாழ முடியுமா சொல்லு? சரி அதை விடு, நாளைக்கு அவன் பக்கத்துல உன்னால உட்கார முடியுமா? இன்னைக்கு அவன் பக்கத்துல நிக்கிறதுக்கே உன் உயிர் போற மாதிரி துடிச்சியே, நாளைக்கு எப்படி அவன் கூட வாழுவ? உன்னோட கோபத்துக்காக யாருன்னே தெரியாத அந்த பையனோட வாழ்க்கையும் பலியாக்க போறியா? என்னைக்கு ரஞ்சித் மனசுல எப்பவும் நீ மட்டும்தான் இருப்ப. சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன், இனிமே முடிவு உன்னோடதுதான், உன் கையில தான் இருக்கு என கூறிய நந்தினி கோபத்துடன் திரும்பி செல்ல அப்படியே படுக்கையில் அமர்ந்தாள் தேன்மொழி. கதவின் அருகே சென்ற நந்தினி திரும்பி தேன்மொழியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றார். அதே நேரம் இங்கே ரஞ்சித் அன்று தன் அன்னையை வீட்டுக்கு அழைத்து வந்து சோர்ந்து போய் தன் படுக்கையில் சாய்ந்தான்.
நடு இரவாகியும் உறக்கம் வராமல் எழுந்து நடந்தவன் இந்த 3 வாரங்கள் தன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் யோசித்தான். தேன்மொழி இனிமேல் தனக்கு இல்லை என்பது நினைவு வர வேரற்ற மரம் போல் தரையில் சரிந்தான். சுவரில் சாய்ந்தவாறு, தேனு நீ எனக்கு வேணும், என்னை விட்டு போயிடாத தேனு, உன்னை நான் யாருக்கும் தரமாட்டேன், நீ ஏன் பொண்டாட்டி, ஆனா உன் முகம் பார்த்தா என்னே அறியாம உங்க அப்பா மேல உள்ள கோபத்தை உன்கிட்ட காட்டிடுவோன்னு பயமா இருக்குடி, உன்னை ஏத்துக்கிடவும் முடியாம ஏதோ ஒண்ணு என்னை தடுக்குது தேன்மொழி என்றவாறு புலம்ப கீழே பலமாக கதவு தட்டும் ஓசை கேட்டது. நிதானத்திற்கு வந்த ரஞ்சித் வேகமாக எழுந்து சென்றான். கீழே இறங்க கதவு பலமாக தட்டவே அந்த சத்தத்தில் வீட்டில் வேலை செய்யும் அனைவரும் எழுந்தனர். லக்ஷ்மி கதவினை திறக்க போக, நில்லுங்கக்கா நானே திறக்கிறேன் என்றவாறு கதவினை ரஞ்சித் திறக்க அனைவரும் திகைத்து நின்றனர். நன்றி.